சாமி வணக்கம்.
சபைக்கு தாழ்மையான வணக்கம்.
வணக்கம்.
இருந்தாலும் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகமானது என்ன?
அர்ஜுன் தேவப்பட்டம்.
அர்ஜுனன் தேவப்பட்டம்.
சரி.
அல்லது ஊர்வசி பேடிசாம் என்று சொல்வார்கள். இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே, என்னை பார்த்தால் யாருன்னு தெரிகிறதா?
ஆமா. சொன்னதாங்க தெரியும்.
சொன்னால் தெரியும்.
சொன்னாலும் வித்தை, போட்டாலும் வராது.
சொல்லாத வார்த்தை கற்றுக் கொடுக்காத கல்வி,
தலையில கல் எடுத்து வச்சுக்கிட்டாலும் வராது.
அடிமேல் அடி வைத்தால் ஆமா.
அம்மை ஒரு ஜான் நவரும்.
நான் யார் என்பதை தெல்லிய நீரிலே துள்ளிய மீன் போல விளக்கமாக சொல்வேன்.
சரிங்க.
ஒழுக்கமாக கேட்க வேண்டும்.
ஒழுக்கமா கேட்கறேன்.
இல்லைனா யாருக்கு?
ஒரே அரை செவனி திரும்பிடும். நீங்க என்ன அடிச்சா?
உன்னை அடிக்க மாட்டேன்ப்பா.
அப்படிங்களா?
ஆமா.
சரி.
உன்னை அடிக்க மாட்டேன், உதைக்க மாட்டேன். என்னுடைய வாயினால ஒரு கெட்ட சொல்ல உன்னை சொல்ல மாட்டேன். உன்னை வாழ வைக்கணும்னு நினைச்சனா உன்னை பார்த்து பரிதாபப்படுவேன். உன்னை அழிக்க வேண்டும் என்ற முடிவானதை நான் செய்து விட்டால் உன்னை பார்த்து சின்ன ஒரு சிரிப்பு சிரிச்சா போதும், உன்னுடைய குடும்பமே குலம் நாசமாகிவிடும்.
சரி. ஓ, அவ்வளவு மோசமான வாயா? அப்ப நீங்க விடிவேல சிரிக்காதீங்க. நீங்க கூத்து முடிவேல சிரிக்காதீங்க.
அப்படியா?
ஆமா.
நான் யாருன்னு தெரியுமா?
சொல்லுங்க.
பார்த்துக்கிறேன். அரிகரி மூலம் என்று துதி செய்ய ஹரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய ஹரிகிருஷ்ண தேவ நானே. அந்த கோபால கண்ணன் வந்தேன் வைகுண்டவாசன் நந்த கோபால கண்ணன். மாதவா நந்தன் புகந்தன் நமக்கோடி நாராயணன் பத்தவதார மூர்த்தி என்று சொல்லக்கூடிய திருமால் என்று சொல்லக்கூடிய பெருமாள்.
சாமி. ஆஹா. ஓ, மாய பெருமாள்.
ஆமா.
வணக்கம் சாமி. சரி.
மாயவன் எம்பெருமானாக நான் இருந்தாலும் இந்த உலகத்தை நான்காக பிரித்தோம்.
ஆ ஆ. எப்படி?
கிரேதா, திரேதா, துவாபரா, கலியுகம் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தை நான்காக பிரித்து இந்த நான்கு யுகத்திலுமே அகத்தில் 1008 அவதாரம், யுகத்தில் 108 அவதாரம்.
ஆ ஆ. நாலு யுகமா? ஆ சரி. ஆ
சரியாக நான் எடுத்த அவதாரங்களோ தசம் என்று சொல்லக்கூடிய 10 அவதாரம்.
ஆ. 10 அவதாரம். சரிங்க. 4 யுகங்கிறீங்க, தசாவதாரம் மூர்த்திக்கிறீங்க.
ஆமாம்.
முதல் யுகத்துல எத்தனை அவதாரம்?
6 அவதாரம்.
ரெண்டாவது யுகத்துல
இரண்டாவது யுகத்தில் ஒரே ஒரு அவதாரம்.
6 1 7. மூணாவது யுகத்துல 7 2 9.
2 அவதாரம்.
நாலாவது யுகத்துல ஆ
நான்காவது கடைசி யுகத்திலே ஒரே ஒரு அவதாரமானது எடுத்து இந்த அகில உலகத்தை எனக்குள் அடக்கமான செய்தேன்.
ஆ. அப்படியா? சரி, முதல் யுகத்துல என்ன அவதாரம்?
முதல் யுகத்தில்
ஆ சரி சாமி, அத முதல் யுகத்துல முத முத எடுத்த அவதாரம் என்ன?
மச்சம் எடுத்தம்பா.
மச்சம்னா படிய இட்டவேசி படிய மச்சமா?
நீ சொல்றது வேற. மச்சம் என்றால் அதற்கு மீன் என்று இன்னொரு பொருள் இருக்குது.
அப்படியா?
ஆமா.
மீனுக்கு மச்சம் என்ற பெயர்.
ஆமா.
சரி.
தேல்கண்டை மீனாக அவதாரத்தை எடுத்து கடலிலே ஒளிந்து கொண்டிருந்தான் சோமுகாசுரன். அந்த சோமுகாசுரனை கொன்று 4 வேதங்களை மீட்டு பிரம்மனுடைய கையால் கொடுத்தேன். இதுதான் முதலாவது மச்ச அவதாரம். இரண்டாவது கூர்ம அவதாரம்.
கூர்மம் என்றால்?
கூர்மம் என்றால் ஆமை அவதாரம்.
மூன்றாவது
தேவாதி தேவனுடைய குறையை தீர்ப்பதற்காக நான் இரண்டாவது எடுத்தது ஆமை அவதாரம்.
சரி.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
ஐயோ, பண்ணி பீத்திங்கமே.
ஆமாப்பா.
அப்புறம்
அது என்ன செஞ்ச?
பீத்தின சாமியா? இல்ல, அந்த அவதாரத்துல.
மூன்றாவது வராகம் என்று சொல்லக்கூடிய பன்றி அவதாரம்.
நாலாவது.
நான்காவது நரசிம்ம அவதாரம்.
ஐந்தாவது.
ஐந்தாவது குள்ள பிராமணர் அவதாரம்.
ஆறாவது.
ஆறாவது பரசுராமர் அவதாரம். பரசுராமர் அவதாரம் எதுக்கு? இந்த உலகத்தில் மாரியம்மன் பிறக்க வேண்டும். ஒவ்வொரு ஜாதிக்கு ஒரு தெய்வம், ஒரு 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 குலத்துக்கு ஒவ்வொரு சாமி வச்சு கும்பிடுறாங்க.
ஆமா.
ஆனால் உலக மக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக ஒரே சாமி வச்சு கும்பிடுறாங்க. அது என்ன சாமி?
அது நம்ம மாரியாய் தான்.
மாரியம்மன். அந்த மாரியம்மனை பிறக்க வைப்பதற்காக நான் ஆறாவது எடுத்த அவதாரம் பரசுராமர் அவதாரம்.
இது முதல் யுகத்துல.
இதோடு முதல் யுகமானது முடிந்தது. இரண்டாவது திரேத யுகத்திலே நான் எடுத்த ஒரே ஒரு அவதாரம் ஒருவனுக்கு ஒருத்தி ஒருத்திக்கு ஒருவன் என்பதை இந்த உலகத்தில் நிலைநாட்டும் என்பதற்காக ஏழாவது நான் எடுத்த அவதாரம் ராம அவதாரம்.
அப்ப எட்டாவது?
எட்டாவதோ அந்த ராம அவதாரத்தோட இரண்டு யுகம் முடிந்தது.
முடிந்தது.
மூன்றாவது துவாபர யுகத்திலே எட்டாவது நான் எடுத்த அவதாரமோ பலராமர் அவதாரம்.
சரிங்க.
ஒன்பதாவது சாட்சாத் இந்த கண்ணன் அவதாரமும் ஒன்பதாவது அவதாரம் அப்பா.
அப்படிங்களா? இந்த அவதாரத்துல உங்க தாய் தகப்பன் யார்?
இந்த அவதாரத்திலே நான் எப்படி பிறந்தேன், யாரால் நான் படைக்கப்பட்டேன்? வடமதுரை ஆண்டவருக்குரிய வசுதேவன் தேவகி ரோகிணி இருவருக்கும், அதாவது நான் பிறந்தது வந்து வடமதுரை, ஆனா வளர்ந்தது வந்து ஆயர்பாடி.
அவ்வளவு பெருசா?
என்னது?
ஆயாபாடி?
என்னது?
ஆயாபாடியில வளர்ந்தக்கறீங்களா?
இல்லப்பா, ஆயர்பாடி.
அட ஆயர்பாடி.
நான் பிறந்தது வடமதுரை, வளர்ந்தது ஆயர்பாடியிலே.
சரி.
நந்தக்கோனாருக்கும் யசோதையம்மனுக்கும் வளர்ப்பு பிள்ளையாக நான் வளர்ந்து வந்தேன்.
வளர்ந்து
தாயோடு தான் பிறந்த தாய் மாமனை கொள்வதற்காக, கம்சகராஜனை கொள்வதற்காக நான் அதாவது எட்டாம் போர் கண்ணனாக ஜனித்தவன் நான்.
அப்படிங்களா? சரி சாமி. இந்த அவதாரத்துல யாருக்கு சகாயனா இருக்கிறீங்க?
ஓஹோ, விளக்கமாக கேட்கிறாய்.
ஆமா.
என்னையே நம்பியிருக்கிறார்களுடைய அத்தை மக்களாகிய பாண்டவர்கள் 5 பேர், தர்மன், பீமன், விஜயன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய 5 பேர்த்துக்கும் நான் ஒரு மாமனாகவும், என்னை நம்பாமல் இருக்கிறானே துரியன், அந்த துரியோதனுக்கு நான் ஒரு யமனாகவும் இருக்கிறேன்.
அப்படியா?
இன்றைய தினத்திலே என்னுடைய மைத்துனனாகப்பட்ட ஆனால் அழகமன்னன் அர்ஜுன மன்னன் அதாவது சிவனை கோரி 90 அடி செப்பு கம்பமானது நட்டு அந்த செப்பு கம்பத்தின் மீதே அதாவது பங்காளியை கொல்ல என்பதற்காக பாஸ்வத கணையானது வாங்குவதற்காக நான் போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு போய் சிவன் கிட்ட வரம் வாங்கிட்டு திரும்ப வந்து கொண்டிருக்கிறான்.
சரி.
வந்து கொண்டிருக்கிற வழியிலே மாமா மாயவா கோபால கண்ணா என்பதற்காக என்னை ஏதோ அழைப்பது போல் தெரிகிறது.
சரி.
போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
வா பார்க்கலாம்.
மாயவா, ஹரிஹரி நாராயண மாயவா, பரந்தாமா மாயவனா ரகராம அருகில் வாவா, மஞ்சள்கள் பரந்தோடி நெஞ்சில் வாவா, நானாமோ மேடைகளை கடாவில் வாவா, நான் தோறும் உன்னை துதித்தேன் வாவா, ஐயர் குலத்திலே என் மாயவா மாயவா பரந்தாமா கோபாலா கோவிந்தா நாராயணா, 10 அவதாரங்கள் படைத்த பரந்தாமா, நீலமேகநானித்த சாம்பிராணி வாசகா, ஓரடி ஈரடி உலகளந்த மாயவா, உன்னுடைய பாதாரங்களை காதாரமாக உன்னுடைய மைத்துனாக வாழ்ந்துரக்கூடிய இந்த ஆனால் படைத்த அர்ஜுன மகாராஜன் வணங்குகிறேன் மாயவா.
அர்ஜுனா, பர்குணா, நற்குணா, கிடிவேந்தா, கேசவாகுணா, அர்ஜுனா, பார்த்திபா. ஆஹா, சரி. சரி அர்ஜுனா,
மாமா
பாஸ்வத கணையானது வாங்குவதற்காக பரமனை கோரி வரத்துக்கு போற சொன்னியே, பரமன் வந்தாரா?
உண்மைதான் மாமா.
பாஸ்வத கணை கொடுத்தாரா?
மாயவா, உங்களுடைய துணை கொண்டு அந்த கைலிகளை சென்று கண்கள் மூடி கடூரமான தவமானதை செய்து அந்த சிவபெருமானிடத்துல இந்த பாசுபதாத்திரத்தை நான் வாங்கி கொண்டு வந்து விட்டேன் மாயவா.
சரி. அப்படியா?
உண்மைதான் மாமா.
ஏப்பா, பாஸ்வத கணை வாங்குவதற்காக தான் 9வது வனத்தில் இருந்த தவத்துக்கு போன நீயே அதையே வாங்கிட்டு இல்ல, நேரடியாக உன்னுடைய அண்ணனாகப்பட்ட தர்மர்கிட்ட போய் காட்டுறதை விட்டு விட்டு இந்த தெய்வலோகத்தில் இந்த மாமனை நினைத்ததன் காரணம் என்னப்பா?
ஆமா ஆமா மாயவா, இதோ இந்த ஆயுதத்தை இந்த பாசுபதாத்தை அண்ணா தருமனிடத்துல காட்டணும்னு சொல்லிதான் நான் மனதில் நினைத்திருந்தேன்.
சரி. சரி.
இருந்த நாளும் இதோ தெய்வலோகத்திலே வாழ்ந்துடக்கூடிய என்னுடைய தந்தையாருக்கு ஒரு ஆபத்து வந்துவிட்டது.
இருந்தாலும் தேவேந்திரனுக்கா? என்ன ஆபத்து?
உண்மைதான் மாயவா. இதோ 3 கோடி 60 அசுராதி கூட்டங்கள்.
சரி.
அந்த கூட்டங்கள் ஒன்றாக சேர்ந்து தெய்வலோகத்துல புகுந்து அந்த தேவியுடைய தந்தையாரே அடியடி அடித்து அபிமானத பங்கமானதை செய்து மணிமகனை கிரீடத்தெல்லாம் தேடிக்கொண்டு போய்விட்டார்கள் அசுராதி கூட்டங்கள்.
சரி. யாரு அந்த அசுரர்கள்? சரி.
அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தந்தையார் என்னிடத்தில் வந்து சொன்னாங்க, மகனே அர்ஜுனா, எனக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டது, அந்த ஆபத்தை நீதான் தீர்க்கணும்னு சொல்லி என்னுடைய தந்தையார் சொல்லியிருக்கிறார்.
சரி.
மாயவா, 3 கோடி 60 அசுராதி கூட்டத்தை என் ஒரு நாள் என்னால கொல்ல முடியுமா?
சரி. ஆஹா, முடியாது.
உங்களுடைய துணை இல்லாமல் நான் கொல்ல முடியுமா?
முடியாது.
இந்த ஆயிரம் இல்லை என்றால் அர்ஜுனே கிடையாது, இந்த அர்ஜுனை இல்லை என்றால் இந்த ஆயிரம் கிடையாது.
அர்ஜுனனே கிடையாது. ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய துணை கொண்டுதான் அந்த தெய்வலோகத்திலே சேர்ந்து அந்த அசுராதி கூட்டத்திலே சந்திக்க வேண்டும் சொல்லிதான் உங்களை அழைத்துக் கொண்டு வந்தேன் மாயவா.
சரி. அப்படியா?
உண்மைதான்.
தெய்வலோகத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தேவேந்திரனுக்கு ஒரு ஆபத்து என்றால் அதை நாம் கண்டிப்பாக தீர்க்க வேண்டும்.
காப்பாத்தணும் மாமா,
தேவேந்திரன் மட்டும் இல்லை என்றால் இந்த அகில உலகமே இயங்காமல் படிக்கு நின்றுவிடும்.
இல்லாமல் போய்விடும் அல்லவா?
ஆமாம்.
ஆமா,
அதனாலே உடனடியாக தெய்வலோகம் சென்று அங்கே இருக்கக்கூடிய அசுராதி கூட்டங்கள் 3,60,000 அசுராதி கூட்டங்களை உடனடியாக நாம் அழித்து வருவோம்.
உண்மைதான் உண்மைதான் மாயவா.
போகலாமா?
புறப்படு போவோம்.
புறப்படு போகலாம்.
அடே தேவர் தேவர் எங்கடா அவன் தேவர் கரிய பலி தானடா. ஏய் தேவர் தேவர் எங்கடா என் தேவர் கரிய பலி தானடா. ஓ.